Welcome to our channel Stitching Textbook.
Okay, 34 சைஸ்க்கான ப்ளவுஸுக்கு alavu blouse வச்சு நம்ம எப்படி கட்டிங் போடுறதுன்னு பார்க்கலாங்க. ஸோ இது வந்துட்டு alavu blouse, சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட சுற்றளவு, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம போகிறோம். பேசிக்காக ஃபஸ்ட்டு எந்த alavu blouse எடுத்தாலும் அதோட சுற்றளவு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து இப்படி போட்டுட்டு ப்ளவுஸ் வந்து இப்படி பேக் சைட் திருப்பி போட்டுட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஃபிட்டிங் பிடிச்சிருக்காங்க இல்லைங்களா, இந்த ஸ்டிச் இருக்குது. இந்த ஸ்டிச்சிலேருந்து இந்த எண்டில் இருக்கிற ஸ்டிச் வரைக்கும் இங்கே இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டிச்லேருந்து இந்த எண்டில் இருக்கிற ஸ்டிச் வரைக்கும் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. 17.5 இருக்குது. ஸோ 17.5 அப்படிங்கிறத நீங்கள் 18ஆக வச்சுக்கோங்க, சரிங்களா? 18. இப்போது ரெண்டாக தான் இருக்குது. சரி, ஃப்ரண்ட்டு பேக் இப்படி தான் நம்ம வச்சுருக்கோம். இதே வந்துட்டு இதையும் ஃபோல்ட் பண்ணி போட்டு இங்கே இருக்கிறது அளவு மட்டும் நம்ம எடுத்திருந்தோம்னா 4ஆல் டிவைட் பண்ணணும். இப்போ வந்துட்டு இந்த அளவு மட்டும் தான் இருக்குது, பேக் மட்டும் தான் நம்ம எடுத்துருக்கோம். இப்போ நம்மளுக்கு தேவையானது 2ஆல் டிவைட் பண்ணால் போதும், பேக் தனியாக ஃப்ரண்ட் தனியாக. ஸோ அப்போது 18ஐ 2ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருது? 9 இன்ச்சஸ் வருது. ஸோ 9 கூட எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சஸ் சேர்த்திங்கன்னா 11 இன்ச்சஸ். ஸோ உங்களோட ப்ளவுஸோட இப்போ இந்த அளவு ப்ளவுஸோட சுற்றளவு வந்து, அதாவது பேக் மட்டும் எடுத்துக்கோங்க, அதுவே நம்ம ஃப்ரண்ட்டுக்கும் ஈக்குவல் காமனாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ 2ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 9, 9 + 2 11. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடலாம். பேக்கோட சுற்றளவு நம்ம தெரிஞ்சிருச்சு. இப்போ ப்ளவுஸ் வந்துட்டு இது கிராஸ் பீஸ் ப்ளவுஸ், சரிங்களா? பிளெயின் 2x2 பிட்டில் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ ப்ளவுஸ் பீட் வந்து இந்த மாதிரி 1 மீட்டர் ப்ளவுஸ் பீட் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? இதை நம்ம எப்படி போடணும்னா, கரை பீஸ் இருக்கு இல்லைங்களா, கரை பீஸை நம்ம கீழ் பக்கமாக போடக்கூடாது. இந்த மாதிரி ரா சைடு இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் தான் போடணும். ஸோ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணணும். ஒரே ஒரு ஃபோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்படி வரும் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல ஃபோல்டடாக இருக்குது, இங்கே ஓப்பன், மீதி இருக்கிறது இது ஸ்லீவுக்கு நம்ம எடுத்துக்குவோம், சரிங்களா? இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இங்கே வரைக்கும் இருக்குது. இப்போ இதோட அகலம் எவ்வளோன்னு பார்க்கணும். நம்ம இப்போ 11 தானே பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ அந்த 11 வந்துட்டு இங்கே இருக்கான்னு பார்க்கணும் போட்டதுக்கப்புறம். ஸோ நம்மளுக்கு 12.5 இருக்குது. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கலாம். ஸோ காமனாக நீங்கள் எந்த ப்ளவுஸ் எடுத்தாலும் இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு நீங்கள் துணியை பிரித்து போடணும், சரிங்களா? அது லைனிங் ஃபஸ்ட்டு லைனிங்காக இருந்தாலும் சரி, இல்லை இந்த 2x2 பிட்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், துணியும் உங்களுக்கு பத்தும். இப்போ வச்சு பாருங்கள், 11.5 இருக்குது. இன்னும் கொஞ்சம் மட்டும் கம்மி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போது ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கணும், சரிங்களா? ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோ தேவையோ அதை நம்ம வந்து பார்த்துக்கணும். ஷோல்டர்லேருந்து ஷோல்டர் உள்ளே பிடிச்சிருப்போம் ஹாஃப் இன்ச்சு, சரிங்களா? அந்த ஹாஃப் இன்ச்சை இப்படி டேப்பை வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. ஹாஃப் இன்ச் வெளியில் இருக்கணும் ப்ளவுஸ் ஷோல்டர்லேருந்து. இது வந்து நல்ல பக்கமாக நான் அளவு எடுத்துகிட்டு இருக்கேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வச்சுருக்கு? 12, சரிங்களா? 12 தான் இருக்குது இந்த ப்ளவுஸில். நான் வந்துட்டு இவங்க இன்னும் கொஞ்சம் ஹிப் இறக்கி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நான் 13 வரைக்கும் வந்து நான் வைக்கிறேன் ஹிப்பு. அப்போது இப்போ நார்மல் ஹைட் வந்து இப்போது இதில் 12 இருக்குது. அவங்க 13 கேட்குறனால நான் 13 வரைக்கும் வைக்கிறேன், சரிங்களா? ஒரு நிமிஷம், கீழே இருக்கிறத மேலே 13 வரைக்கும் நான் வைக்கிறேன், சரிங்களா? அப்புறம் கீழே நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி அடிப்போம் இல்லைங்களா? இப்போ 13 வரைக்கும் இருக்குது. கீழே வந்து 2 இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணி அடிப்போம், அதாவது 1 இன்ச்சுக்கு டபுளாக ஃபோல்ட் பண்ணி. ஸோ அதனால் 15 வச்சுட்டு கீழே 15, இங்கே 12, இந்த இடத்துல ஒரு மார்க் போட்டுக்கோங்க. மார்க் போட்டிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா கழுத்தோட அகலம், ஷோல்டரோட அகலம், கழுத்தோட ஹைட்டு, இது வந்து பேக்குக்கு மார்க்கிங். இப்போ இங்கே ஆம் ஹோல், இவ்வளோதாங்க பேக் சைடு மார்க்கிங். இப்போ கழுத்தோட ஹைட் எவ்வளோன்னு பார்க்கலாம். அது எப்படி பார்க்கணும்னா, நீங்கள் இதுக்கு முன்னால் போட்டிங்க இல்லைங்களா? ஸோ எல்லா அளவு ப்ளவுஸும் நீங்கள் இப்படி தான் நீங்கள் மார்க் பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி தான் நீங்கள் அளவுகள் செக் பண்ணிக்கணும். ஸோ alavu blouse வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்ல அளவு ப்ளவுஸாக வாங்குங்க. அப்படி இல்லை அந்த கசங்கி இருந்துச்சுன்னா நீங்களே ப்ராப்பராக அயன் பண்ணிக்கோங்க. இந்த alavu blouse வந்து ரொம்ப கசங்கி தான் இருந்துச்சு. நான் அயன் பண்ணிட்டு தான் இப்போ நான் அளவு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். சரிங்களா? இப்போது ஷோல்டர் கிட்ட அதே மாதிரி இங்கேருந்து ஹைட் எடுத்தோம் இல்லைங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், அதே மாதிரி அரை இன்ச் ஷோல்டருக்கு விட்டுருங்க. அரை இன்ச் விட்டுறீங்களா? ப்ளவுஸோட ஷோல்டர் கிட்ட இருந்து அரை இன்ச் மேலே விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக கொண்டு வாங்க. ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து இந்த இது ஸ்ட்ரைட்டாக இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, இது ரொம்ப மேலே தூக்கி இருக்கக்கூடாது. இப்போ நார்மலாக எப்படி அந்த பெண்டாக இருக்குமோ அந்த அளவு வச்சுட்டு இந்த 5 5.5 கிட்ட நேராக வர மாதிரி இருக்குங்களா, இந்த 5.5 ஃபோல்ட் பண்ணி பாருங்கள். கரெக்டாக 5.5 இருக்குது. சரிங்களா? இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இப்போ பாருங்கள், 5.5 வந்து கரெக்டாக இருக்குது. அப்போது இங்கே 5.5 இருக்குன்னா இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ராக்கு துணி கொடுத்தாச்சு. இப்போ இந்த கிராஸ் இருக்கு இல்லைங்களா, கிராஸ் பீஸ் வச்சு கழுத்துக்கு தைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு 1/4 இன்ச் போயிடும். ஸோ நீங்கள் 5.5 வச்சிங்கன்னா இந்த கிராஸ் பீஸ் தைக்கும் போது 5.75 ஆயிரும். அப்போ எவ்வளோ வைக்கணும்? 5.25 வைக்கணும். ஸோ கழுத்தோட ஹைட் வந்து 5.75, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ கழுத்துக்கு ஃபஸ்ட்டு அகலம் எவ்வளோன்னு தேவைப்படணும் பார்க்கணும். சரிங்களா? அப்போ எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு கைவாக எப்படியோ அப்படி போட்டுக்கோங்க. ஸோ blouse இப்படி போட்டுட்டு இப்போ கழுத்தோட க்ளோஸ் லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி க்ளோஸாக இருக்குது. இங்கிருந்து நீங்கள் அளவெடுக்க ஆரம்பிங்க. இங்கே பாருங்கள், இங்கே கரெக்டாக ப்ராப்பராக இந்த இடத்துல வச்சிடணும். வச்சுட்டு இந்த கழுத்தை வந்து நேராக இழுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப அகண்டு இருக்கிற மாதிரி இல்லாமல் கரெக்டான இதுவாக இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது? 2.5 இருக்குது. சரிங்களா? இவ்வளோ இப்படி தான் நீங்கள் அளவு வந்து எடுக்கணும். ஸோ எப்போவுமே இந்த 34 சைஸ்க்கு எல்லாமே வந்துட்டு கழுத்து அகலம் 2.5 வச்சுக்கோங்க. கொஞ்சம் க்ளோஸாக இருக்கும். இல்லை 2.75 வைக்கிறவங்க வைப்பாங்க. இது வந்துட்டு கொஞ்சம் கழுத்து வளைஞ்சு வராது. சரிங்களா? இவங்க வந்து கொஞ்சம் க்ளோஸாக கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நான் வந்து இந்த ஃபோல்டட் சைட்லேருந்து இங்கே 2.5 தான் வைக்கிறேன். 2.75 கூட வைக்கிறவங்க வச்சுக்கலாம். ஸோ 2.75 வச்சா கூட உங்களுக்கு ஃபால் ஆகாது. இவங்க க்ளோஸாக கேட்டதுனால அளவு ப்ளவுஸை வச்சு நான் செக் பண்ணி போடும்போது இது 2.5 வருது. இப்போ கழுத்தோட அகலம் கண்டுபிடிச்சாச்சு. ஹைட் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்து வச்சிருக்கோம். 5.25. 5.25 வச்சா நம்மளுக்கு 5.5 வந்துடும். சரிங்களா? ஏன்னா இதில் அரை இன்ச் நம்ம ஷோல்டர் போயிடும். ஏற்கனவே அதையும் சேர்த்து தான் நம்ம அளவு எடுத்திருக்கோம். சரிங்களா? blouse ஷோல்டர் இங்கே இருக்குன்னா இப்படி வச்சு தான் நம்ம அளவு எடுத்தோம். இந்த லைன்லேருந்து ஹாஃப் இன்ச் விட்டு. ஸோ எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது கரெக்டாக 5.25 இருந்துச்சுங்களா? இப்போது கழுத்தோட அகலம் எவ்வளோ? 2.5. ஸோ இந்த 5.25 2.5 கரெக்டாக பார்த்துட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு சேம் 2x2 பிட்டுங்கிறதுனால ரவுண்டு நெக் போட்டு கழுத்துக்கும் சாரி ரவுண்டு போட்டு விட்ருங்க. இப்போது ஷோல்டரோட அகலம் அதை வந்து அளவு ப்ளவுஸில் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக வந்து ஒன்று கண்டுபிடிக்க முடியும்னா அது ஷோல்டரோட அகலம் மட்டும்தான் ப்ளவுஸில். இப்போது இப்படி இருக்குங்களா ஷோல்டரோட அகலம்? இப்போ ஷோல்டரோட அகலம் இங்கிருந்து ஆரம்பிக்குது. இங்கிருந்து ஆரம்பித்து இதோட முடிஞ்சது. எவ்வளோ? 2 இன்ச்சில் முடியுது. நம்ம வந்து இந்த உள்ளே வந்து அந்த ஸ்லீவுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி இந்த நேரம் வச்சு பார்த்தீங்கனாலே அழுத்தம் தெரியும். இது வரைக்கும் தான் முடிஞ்சிருக்கு நம்மளுக்கு கழுத்தோட அகலம். ஸ்லீவ் வச்சு ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? அப்போ எதோட முடியுது? 2.25 முடியுது. சரிங்களா? 2.25 ஒரு மறுபடியும் ஒரு பாயிண்ட் ஜாஸ்தியாகவே இருக்குது. இதோட முடியுது. இந்த கழுத்தகலம் இங்கே முடியுது. அப்போது இதில் 2.25 இருக்குது உங்களுக்கு. இந்த இடத்துலையும் மறுபடியும் நம்மளுக்கு கொஞ்சம் போகும். சரிங்களா? உள்ளே மடிச்சடிக்கிறதுக்கு போகுது இல்லைங்களா? ஸோ அதனால் இங்கே எவ்வளோ வைக்கணுங்கிறதுனா 2.5லேருந்து 2.75 வச்சுக்கலாம். ஸோ 2.75 வச்சிங்கன்னா தான் இந்த 11 சைஸ் இருக்கிற ப்ளவுஸ்க்கு கரெக்டாக வரும் உங்களுக்கு. அந்த ஷோல்டர் வந்து நீட்டாக தெரியும், இல்லைன்னா ரொம்ப சிறுசாக போயிடும் உங்களுக்கு. ஸோ கழுத்தோட அகலம் 2.5, 2.5, ஷோல்டரோட அகலம் 2.75. ஆம் ஹோல் வந்து 34 சைஸ் இருக்கிற ப்ளவுஸ்க்கு 5.5. சரிங்களா? இங்கே 11 ஓவரால் சுற்றளவு எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து 5.5. மறுபடியும் இப்படி மட்டும் மார்க் பண்ணிவிட்டு விட்டுறக்கூடாது. கரெக்டாக மார்க் பண்ணி, அதாவது அளவு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா கொஞ்சம் ஏமாந்தாலும் நம்மளுக்கு அந்த ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் கிராஸாக போனாலும் ப்ளவுஸோட ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்காது. அதே 5.5 இங்கேயும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு பேக்கோட ஆம் ஹோல் மட்டும் மார்க் பண்ணிட்டீங்களா? இப்போ பேக்கோட ஆம் ஹோல் எவ்வளோ? 1.5 வச்சுட்டு பேக்குக்கு மட்டும் ஆம் ஹோல் மார்க் பண்ணிடலாம். ஜஸ்ட் ரஃப் ஹேண்டில் வந்துச்சுன்னா போடுங்க, இல்லைன்னா ஆம் ஹோல் ஸ்கேலை வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் நார்மல் சைஸில் காட்டுறேன். ஸோ பேக் கழுத்தகலம், ஷோல்டர், ஆம் ஹோல், கழுத்தோட ஹைட் இதெல்லாம் மார்க் பண்ணியாச்சு. இப்போது நம்மளுக்கு ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோ தேவை? 13 தான் தேவை. ஸோ அந்த 13க்கு ஒரு லைன் போட்டுருங்க. 12 தான் இருந்துச்சு ப்ளவுஸ், அளவு ப்ளவுஸில் அவங்க வந்துட்டு 15 12 தான் இருந்துச்சு இல்லைங்களா? 13 கேட்டிருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு இன்ச்சு இறக்கி கேட்டிருக்கிறதுனால ஒரு இன்ச்சு இறக்கி நம்ம வச்சாச்சு. இப்போது நம்ம ப்ளவுஸும் அளவு ப்ளவுஸும் நம்ம மார்க் பண்ணிக்கிறது கரெக்டாக அப்படின்னு எப்படி செக் பண்ணணும்னா, alavu blouse எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த கழுத்தோட சென்டரில் இப்படி வச்சுட்டு இங்கே வச்சு செக் பண்ணுங்கள். இப்போ இங்கே 1/4 இன்ச் மடிச்சடிக்கிறதுக்கு போயிருமா? ஸோ இங்கே போயிடும். இப்போது இவ்வளோ தான் நம்ம ப்ளவுஸ். அங்கே ஒரு இன்ச் இறக்கி கேட்டிருக்காங்களா? ஸோ அந்த ஒரு இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து வச்சுருக்கோம். இப்படி தான் நம்ம வந்து மார்க்கிங் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸ் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு தப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கழுத்தோ இதோ தப்பாக இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம் அளவு ப்ளவுஸ் வச்சு இந்த மாதிரி நம்ம செக் பண்ணும்போது. சரிங்களா? இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அளவு ப்ளவுஸ் கொடுக்கும்போது மேக்ஸிமம் ஒரு நல்ல அளவு ப்ளவுஸாக கஸ்டமர்ஸ் வந்து கொடுத்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ரொம்ப அப்படியே கச்ச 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 கச்சான் இருக்காது. எடுத்தாலே அளவே வந்து நம்மளால் கரெக்டாக எடுக்க முடியறதில்ல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அயன் பண்ணி கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நீட்டாக ஃபோல்டிங் ப்ளவுஸ் நீட்டாக கொடுத்தாலே போதும். துவைச்சி எடுத்து அப்படியே ஏதோ இதில் போட்டு வச்சிருந்துட்டு அப்படி கொடுத்த மாதிரி இருக்குது. ஸோ மறுபடியும் அதை சுருக்கெடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம அயன் பண்ணி எடுக்கிறதுக்கு நிறைய டைம் வேஸ்ட் ஆகுது. ஸோ அவ்வளோதான், நம்மளோட பேக் பீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம கத்திரிக்கோல் மட்டும்தான் திரும்பணும், நம்ம வந்து துணியை திருப்பவே கூடாது. நான் வீடியோக்காக மட்டும்தான் இந்த மாதிரி துணியை திருப்பி திருப்பி நான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ பேக் பீஸ் முடிஞ்சுது. பேக் முடிஞ்சதையுமே நம்ம ஸ்லீவ் பார்த்துடலாம். சரிங்களா? ஸ்லீவ் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். ஸ்லீவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. கரை பீஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த கரை பீஸை ஃபஸ்ட்டு இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஃபோல்டு, 4 ஃபோல்டு. சரிங்களா? அதாவது ரைட் சைடில் 4 கிளாத்து தெரிகிற மாதிரி இருக்கணும்.
ஸோ இந்த மாதிரி உங்களோட லெஃப்ட் சைடில் ஃபுல் ஓப்பன், ரைட் சைடில் ஃபுல்லாக க்ளோஸு ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போது இது ரொம்ப சிம்பிளாக நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, ஸ்லீவுக்கு வந்து கீழே லென்த் எவ்வளோன்னு தேவைப்படும் தெரியுங்களா? இப்போ நம்ம 9 வச்சுருக்கோம் இல்லைங்களா? இந்த 9 மட்டும் நீங்கள் கீழே வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாகிடும். எந்த மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் கரெக்டாக அந்த ஆம்போலோட இதுவும் இதுவும் ஜாயிண்ட் ஆகும். 9ங்கிறது ஒரு 9.2 பாயிண்ட் மட்டும் சேர்த்தி கூட வச்சுக்கோங்க உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா. சரிங்களா? 9.2 நான் வைக்கிறேன். ஹைட் நம்மளோட ஸ்லீவ் ஹைட் வந்துட்டு 6.5 இருக்குது. சரிங்களா? நான் ஸ்லீவ் காட்டுறேன், எங்கேருந்து செக் பண்ணணும்னு பார்க்குறேன். இப்போ ஸ்லீவோட ஹைட் இது இருக்குது பார்த்தீங்களா? இப்போது ஸ்லீவோட ஹைட் எங்கேருந்து எடுக்கணும்? இங்கேருந்து எடுக்கணும். இந்த நேரம் நம்ம ஜாயிண்ட் ஆயிருக்கு இங்கே, அதுக்கு ஒரு அரை இன்ச் உள்ளே இருந்து, ஏன்னா நம்ம ஸ்டிச்சிங் போயிருது இல்லைங்களா, அதுலேருந்தே நம்ம அளவு எடுத்துட்டோம்னா நம்ம மார்க் பண்ணிவிட்டு இதை ஸ்டிச்சிங் விடணும் அப்படின்ட்டு அதுக்கு மேலே டாட் டாட்டாக வரையிறது, அந்த டைம் எல்லாமே நம்மளுக்கு வந்து சேவ் ஆகும். ஸோ இப்படி எடுத்துக்கோங்க. இந்த நேரு ஸ்லீவ் ஜாயிண்டிங் லைன் இருக்குது, அதுக்கு ஒரு 1/4 இன்ச் விட்டுருங்க ஸ்டிச்சிங்க்கு. இப்போ எவ்வளோ இருக்குது? கரெக்டாக 6.5 இருக்குது ஸ்லீவ் ஹைட்டு. இது இந்த இடத்துல எம்மிங் பண்ணுறதுக்கு வேணும் இல்லைங்களா, அதுக்காக ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு மொத்தம் 7.5 இன்ச்சு ஸ்லீவ் ஹைட் 7.5. இப்போது 7.5 வச்சுருக்கு இல்லைங்களா, அதில் 3.5 கேப் ஹைட் வச்சுக்கோங்க. சரிங்களா? இவ்வளோதான். இந்த இடத்துல இருக்கிறத இங்கே இப்படி வந்து இங்கே ஜாயின் பண்ணிங்கன்னா போதும். நான் வந்துட்டு ஜஸ்ட் ரஃபாக ஹேண்ட்லேயே ட்ரா பண்ணிடுவேன். இங்கே பாருங்கள், இங்கிருந்து அதாவது உங்களோட ஃபோல்டட் சைட்லேருந்து ரைட் சைடு ஓப்பன் சைடுக்கு போய் ஜாயின் பண்ணணும். எப்படி கேர்வாக ஃபஸ்ட் இப்படி கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு இப்படி, அது ஃப்ரண்ட்டுக்கு, இது பேக்குக்கு, அவ்வளோதான். இதையும் கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்லீவில் வந்துட்டு நம்ம ப்ளவுஸ் alavu blouse வச்சு செக் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் கிடையாது. ஏன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து ஸ்லீவ் வந்து முடிச்சிடலாம். ஸோ ஸ்லீவையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இந்த சென்டர் பார்ட்டை ஒரு கச்சா போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த நேர் இப்படி எடுத்து 2 பீஸ் மட்டும் எடுத்து ஃப்ரண்ட்டு ட்ரா பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதையே ஃப்ரண்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ நிறைய பேர் வந்துட்டு alavu blouse வச்சு எனக்கு கட்டிங் போட்டு காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃப்ரண்ட்டை நம்ம கட் பண்ண இடத்துல இருக்கிற ஃப்ரண்ட்டுக்கிட்ட ஒரு மார்க்கிங் எஃப்னு போட்டுக்கோங்க. அதை திருப்பி மறுபடியும் அதே சைடில் எஃப்னு போட்டுக்கோங்க. இப்போது ஸ்லீவும் முடிஞ்சிச்சு. அடுத்தது ஃப்ரண்ட் கட் பண்ணும். ஃப்ரண்ட்டுக்கு வந்துட்டு காமிக்கிறீங்க, அளவு எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது கிராஸ் பீஸ் இல்லைங்களா? ஸோ கிராஸ் பீஸ்க்கு இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பேப்பர் கட்டிங். இது அளவுகள் எப்படி எடுத்தேன்னா சுற்றளவு எப்பவும் போல் 11. சரிங்களா? இப்போ ஹைட் பார்க்கணும். இதோட ஹைட், நெக் ஹைட்டு, இது எல்லாமே காமன். ஷோல்டரோட அகலம், அந்த நெக்கோட அகலம், ஷோல்டரோட அகலம், ஆம் ஹோல், இது எல்லாமே 5.5, இது எல்லாமே காமன். ஒன்றே ஒன்று நம்ம பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் ரீசெக் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட்டு, அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் டாட்டுக்கான ஹைட் எவ்வளோ தேவை, இது ரெண்டு மட்டும்தான் நம்ம பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் பார்க்க வேண்டியது. மற்றது எல்லாமே அப்படியே வச்சு கட் பண்ணிடலாம். நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பேக்கில் என்ன பண்ணோம், ஷோல்டரோட அந்த கழுத்தோட அகலம் போட்டோம் இல்லைங்களா, அதே 2.5 பேப்பர் கட்டிங்கில் போட்டுக்கோங்க. அதே 2.5, இங்கே 2.75, ஆம் ஹோல் 5.5 போட்டு கட் பண்ணி வச்சுருங்க. மார்க் பண்ணி மட்டும் வச்சுருங்க. இப்போது கழுத்தோட ஹைட் கண்டுபிடிக்கணும். சேம் நம்ம பேக்குக்கு எப்படி கழுத்து ஹைட் கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி தான் நீங்கள் ஃப்ரண்ட்டுக்கும். இப்போ பாருங்கள், blouse வந்து இப்படி போட்டுக்கோங்க. நீங்கள் ரெண்டையும் ஃபோல்ட் பண்ணி போட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி தனித்தனியாக போட்டுவிட்டாலும் சரி, இந்த blouse எவ்வளோ அயன் பண்ணாலும் அந்த சுருக்கமே போக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க alavu blouse. அப்புறம் இப்படி இருந்தால் நம்மளுக்கு கரெக்டான அளவுகள் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே மாதிரி தான் ஷோல்டரை விட்டு அரை இன்ச் டேப்பை எக்ஸ்ட்ரா விட்டுருங்க ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு. சரிங்களா? அளவுகள் எல்லாமே எங்கே எக்ஸ்ட்ரா தேவையோ அதையோட சேர்த்தி தான் நான் அளவுகள் மார்க் பண்ணுறேன். அப்படி மார்க் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா டாட் டாட் லைன் போட்டு கன்ஃபியூஸ் ஆகணும்னு அவசியம் கிடையாது. கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ பேக்கும் ஃப்ரண்ட்டும் இந்த ப்ளவுஸில் சேம் பாருங்கள், சேம். ஸோ பாருங்கள், இந்த 5.5 இருக்கு இல்லைங்களா, அந்த 5.5 கிட்ட கரெக்டாக வச்சிங்கன்னா மேட்ச் ஆகுது. அப்போது நம்ம பேக் மாதிரியே தான் நெக்கோட ஹைட் எவ்வளோ, ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட் 5.25 வச்சுருக்கேன். 5.25 வச்சா உங்களுக்கு 5.5 ஆயிரும். சரிங்களா? இப்போது அடுத்தது ஒன்றே ஒன்று தான் நம்ம செக் பண்ணணும். என்ன, நெக்கோட ப்ளவுஸோட ஃப்ரண்ட் டாட்டோட ஹைட் எவ்வளோன்ட்டு. அதுக்கு இந்த மாதிரி உள் சைடாக திருப்பிக்கோங்க ப்ளவுஸை. திருப்பிட்டு இப்போ இந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா, இதிலிருந்து ஷோல்டர்லேருந்து இங்கே வரைக்கும் நம்ம ஹைட் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான். இப்போ ஷோல்டர் இது வந்து எக்ஸ்ட்ரா விட வேண்டியது இல்லை, ஏன்னா உள் சைடுங்கிறதுனால மேலேருந்தே எடுத்துக்கலாம், டாப்லேருந்து. இப்போது blouse ரொம்ப இழுக்காமல், இது கிராஸ் பீஸ் இல்லைங்களா, நீங்கள் எவ்வளோ இழுத்தாலும் அது வரும். ஸோ அதனால் என்ன பண்ணும், கரெக்டாக இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 11.5 வரைக்கும் நீங்கள் வைக்கலாம் ஹைட்டு. இது நான் பேக் கொஞ்சம் அதிகமாக கேட்டிருக்கிறதுனால இந்த ஃப்ரண்ட்டோட ஹைட்டையும் ஒரு 1/4 இன்ச் மட்டும் அதிகப்படுத்திருக்கேன். ஸோ இப்படி தான் நீங்கள் ஹைட் வந்து வச்சு பார்க்கணும். இப்போ இது வரைக்கும் வச்சு பாருங்கள், 11.25 இருக்குது. ஒரு 1/4 இன்ச் மட்டும் நான் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கேன், 11.5 வச்சுருக்கேன். 11.5க்கு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல எனக்கு 11.5, இந்த இடத்துல ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு பாருங்கள், இந்த நேரம் லைன் தெரியுது. ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு இங்கேருந்து இங்கே 1 இன்ச்சு, இங்கேருந்து இங்கே 2.5 இன்ச்சுக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு இதை கட் பண்ணி ஷேப்பை எடுத்து இங்கே கொண்டு போயிருக்கேன். ஸோ நிறைய ஃப்ரண்ட் நெக் வந்து எப்படி அளவுகள் போடணும் அப்படிங்கிறத ஏற்கனவே நிறைய வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக blouse கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கில் போயிட்டு வீடியோவில் பிளேலிஸ்ட்டில் பாருங்கள், நம்ம சேனலில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் இவ்வளோ தாங்க. alavu blouse வச்சு எப்படி மார்க்கிங் அளவு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஃப்ரண்ட்டுக்கு வந்து இப்போ பார்த்தாச்சு. சரிங்களா? இப்போது நான் அதை நான் கிளியராக நோட்டில் எழுதியிருக்கேன். மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் நான் எழுதிக்கிறது. யாரோட blouse கிராஸ் கட்டிங்காக ஸ்ட்ரெயிட் கட்டிங்காக இதெல்லாம் எழுதி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எப்போவுமே யூஸ் ஆகும். ஸோ இதோட அளவுகள் பாருங்கள், நான் காமிச்சேன் 2.5, 2.75 அதே தான் ஃப்ரண்ட்டுக்கும் நெக்கு இதுக்கும் எல்லாமே same. Back neck front neck same. இது 15, இது வந்துட்டு 11.5 வச்சு நம்ம ஸ்லீவையும் கட் பண்ணி முடிச்சிடலாம். அவ்வளோதான். alavu blouse இல் நம்ம வேறு எதுவுமே செக் பண்ண வேண்டியது இல்லைங்க. இது மூணு தான் ரொம்ப மெயின். பட்டி எல்லாமே வந்துட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, அவ்வளோதான். இப்போது கிராஸ் கட்டிங்க்கு கிளாத் போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி டபுள் ஃபோல்டிங்கில் போட்டுட்டு பேப்பர் கட்டிங் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அதை வச்சு போட்டால் ஈஸி உங்களுக்கு. பேக் பீஸ் வச்சு அப்படியே ஃப்ரண்ட் கட் பண்ணோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் அளவுகள் போடுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி பேப்பர் கட்டிங் பண்ணி நேமும் எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எத்தனை மந்த் ஆனாலும் அளவு blouse மாறாமல் கொடுத்தாங்கன்னா இதே கட்டிங் வச்சு நம்ம பண்ணிடலாம். சரிங்களா? இப்போது இந்த நான் பேப்பர் கட்டிங்கை வச்சு மார்க்கிங் வந்து போட்டுட்டேன். சரிங்களா? ஒரு கிராஸ் பீஸ்க்கு வந்து நம்ம போட்டாச்சு. சரிங்களா? இப்போ ஒரே ஒரு ட்ரிக் என்னென்னா, alavu blouse வச்சு இந்த போட்டிருக்க மார்க்கிங் கரெக்டாக தப்பான்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உங்களோட alavu blouse எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது நான் வந்து இங்கே கொஞ்சம் ஒரு அரை கால் இன்ச் வந்து நான் சேர்த்திருக்கேன். அது நான் மார்க்கிங் பேப்பர் கட்டிங் மார்க்கிங் நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ என்ன பண்ணுன்னா, இப்போ கழுத்துக்கு கிராஸ் பீஸ் வச்சு தைச்சா கால் இன்ச் போயிடும், அந்த கால் இன்ச்சு விட்டுருங்க. சரிங்களா? சென்டர் டாட், இந்த சென்டர் டாட் பிடிக்கிறீங்க இல்லைங்களா, இந்த சென்டர் டாட்டுக்கு கால் இன்ச் போயிடும். ஸோ அந்த கால் இன்ச்சையும் விட்டுருங்க. இந்த பிடிச்சடிக்கிறதுக்கு கால் இன்ச் போகுமா, அந்த கால் இன்ச்சையும் விட்டுருங்க. இப்போது எக்ஸ்ட்ரா கால் இன்ச் நான் வச்சுருக்கேன். இந்த இந்த இது இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டிச் பண்ணது, பட்டி ஸ்டிச் பண்ணது, அதுவும் இதுவும் பர்ஃபெக்டாக இந்த இடத்துல மேட்ச் ஆகணும். அப்படி மேட்ச் ஆச்சு அப்படின்னா நம்ம இந்த கால் இன்ச் கால் இன்ச் கால் இன்ச் போக இந்த எக்ஸ்ட்ரா கால் இன்ச் நான் வந்து விட்டுருக்கேன். போக இந்த லைனும் இந்த டாட் இங்கே பாருங்கள், இந்த டாட், அதாவது டாட் இல்லை, இது பட்டி ஜாயின் பண்ணி இதுவும் மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கழுத்தோட கட்டிங்கும், சரிங்களா, கழுத்தோட ஹைட்டும் இந்த டாட்டுக்கான ஹைட்டும் நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? பர்ஃபெக்டாக அளவு ப்ளவுஸுக்கும் இதுவும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இது ரொம்ப மெயினான விஷயம். இதை மட்டும் நீங்கள் பர்ஃபெக்டாக செக் பண்ணிக்கோங்க. பேக்குக்கு அப்படி தான், பேக்கோட நெக் கழுத்து ஹைட் கரெக்டாக இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணோம், அளவு ப்ளவுஸோட மறுபடியும் இருக்கா காமிக்கிறேன் பாருங்க, இதை வச்சு செக் பண்ணோம். அளவு blouse கழுத்துலேருந்து, சரிங்களா, இது வரைக்கும் இப்படி ஃபோல்ட் பண்ணி இதோட ஹைட்டும் நம்ம மார்க்கிங் ஹைட்டும் கரெக்டாக செக் பண்ணோம். இது ரெண்டு விஷயம் ரொம்ப மெயின். இதுலேயே வந்து மெயினான தப்பு எல்லாமே நம்ம வந்து குறைச்சிடலாம். ஸோ இதோட போதும்னு நினைக்கிறேன் நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் அளவு ப்ளவுஸை வச்சு அளவு எடுக்கிறது எப்படின்னா இது மட்டும்தான் மெயின். இந்த இது இருந்துச்சுனாலே பட்டி, கிராஸ் பீஸு இது எல்லாமே காமன். நம்ம பண்ணுறதுவே திருப்பி திருப்பி சொல்கிறதுல எந்த யூஸுமே கிடையாது. ஸோ அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த 3 கட்டிங்க்கான மார்க்கிங் வந்துட்டு எப்படி அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுக்கணும், எடுத்ததை வந்து கரெக்டாக நம்ம கரெக்டாக எடுத்திருக்கோமான்னு எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு இது மீறியும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எங்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க. இதை விட வேறு என்ன சைஸ் வந்து உங்களுக்கு அளவு blouse வச்சு காமிக்கணுமா, இல்லை இந்த சைஸ்க்கு என்ன மாதிரி கழுத்து அகலம் வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்போ ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க கீழே, அந்த ஹைப்பையும் டச் பண்ணி விட்டுருங்க.
கண்டிப்பாக எங்களை மாதிரி ஸ்மால் யூடியூபர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. மெயினான இந்த மூணுமே alavu blouse வச்சு எப்படி மார்க்கிங் போட்டு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணுறதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.